எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாக்ஸ் ஆபீஸ் ப்ரொடக்ஷன்ல இயக்குனர் ஜோசுவா அவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த cooku with comali season six நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பத்தி சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியை பத்தி என்ன சொல்றது,
எவ்வளவு மண்டகடா!
அதாவது புதுசா பண்றான் பெருசா பண்றோம்னு கிரியேட்டிவா நிறைய விஷயம் இந்த சீசன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த நிகழ்ச்சியில ஒரு ஆங்கர்னு ஒரு தம்பி
வச்சு செய்யறது தெரியுமா, அது நீங்க தான்.
அதாவது எவ்வளவோ ஆங்கர் இருக்காங்க விஜய் டிவில, ஆனா ஓகே ஓகேங்கிற ரெண்டு வார்த்தையை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் ஒரு ஒன்பது வருஷத்தை ஓட்டிட்டான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதுக்கப்புறம் இந்த சோலை பருத்தி மூடையை தூக்கி நெல்லுல போடுவாங்க, அப்புறம் நெல்லு மூடையை தூக்கி ஆத்துல போடுவாங்க, திருப்பி ஆத்துல தூக்கி பருத்தி கூடல போடுவாங்க. அந்த மாதிரி மூணு சர்ச்சு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அதுல நம்ம பார்க்க போற சர்ச்சு அவர் பேரு மாதம்பட்டி. மாதம்பட்டின்னு வச்சதுக்கு மாதம் வட்டின்னு வச்சிருக்கலாம்.
ஐயா,
வட்டி கடைக்காரன் எப்படி வார வாரம் ஒரு ட்ரெஸ்ஸ புதுசு புதுசா போட்டு வருவானோ அந்த மாதிரி வார வாரம் ஒரு ட்ரெஸ்ஸ போட்டு வந்துட்டு நம்மளே ஏமாத்திக்கிட்டு இருப்பாரு.
What nonsense you are talking about me?
அது பொதுவா சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கொடி கட்டுற கயிறுல துணியை காய போடணும். இவர் துணியில கொடி கட்டுற கயிறை காய போட்டு வந்திருப்பாரு.